மொத்தம் பிரதமரையும் சேர்த்து மொத்தம் எழுபது பேர் மேடையில் அமர்வார்கள் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன் இது வரைக்கும் ஏடிஎம்கே ஒரு கூட்டம் தான் ஏடிஎம்கே கூட்டமாக இருக்கும் பிஜேபி ஒரு கூட்டணி இருந்தால் பிஜேபி கூட்டமாக இருக்கும் இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு இவங்க நடத்துகிற எல்லாமே என்டிஏ கூட்டமாக தான் பிரதமர் இங்கே வர்றது அப்படிங்கிறது வரவிருக்கும் தேர்தலில் தமிழக என்டிஏ வெற்றிக்கான அச்சாரம் தீவிரமாக பெஸலாகவே தமிழகத்தை தன்னுடைய பொறுப்பில் எடுத்து கொண்டே அமித்ஷா அவர்கள் களமாடி வருவார் சிபிஐ நெட்டுக்குள்ள கரூர் வருகிறது என்றார் என்டிஏ நெட்டுக்குள்ளே விஜய் வருகிறார் என்று பொறுப்பார் முதல்ல மறைமுகமாக உங்களுடைய இப்படி புரிந்து கொள்ளப்படும் உங்களுடைய கூட்டில் சிபிஐ வைத்து மிரட்டிக்கிறது பாஜக என்று புரிந்து கொள்ளப்படும் இதில் வந்து விஜய் குறைச்சலாக வாக்குகள் பெற்றால் டிஎம்கேக்கு லாபம் அவர் கூடுதலாக வாக்குகளை பெற்றால் என்டிஏவுக்கு லாபம் விஜய் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது ஜீரோல போய் நின்று அவருக்கு அவர் தோட்டத்துக்கு அவரே தோற்கலாம் ஆனால் நான் இன்னைக்கு சொல்லுவேன் விஜய் பக்கம் காங்கிரஸ் போறதுக்கான சாத்தியங்களும் உண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நாளை நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் வருக வருக என வரவேற்கும் வி என் வழக்கறிஞர் உச்சநீதிமன்றம் அந்தியூர் சட்டமன்ற தொகுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நாளை நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களையும் வருக வருக என அன்பு

வணக்கம் நேத்துக்கு தான் சார் டிடி தினகரன் அவர்கள் என்டிஏக்குள்ள அதிகாரப்பூர்வமாக வந்திருக்காரு ஒரு பெர்செப்ஷன் பேட்டில ஒரு லீட் எடுத்திருக்கிறதா தெரியுது என்டிஏ வந்து நாங்கள் ஒரு வலுவான கூட்டணி அப்படின்னு நிறுவிருக்காங்க பாஜக அதிமுக இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் ஆல்ரெடி வந்து தமாக இருக்கு ஐஜேகே இருக்கு இன்னும் நிறைய வருவான பாமாகாலாம் இருக்கு அப்படிங்கிறப்ப வந்து இந்த முதற்கட்ட இந்த பர்செப்ஷன் பேட்டில ஒரு லீட் எடுக்கிறதாக நீங்க பாக்குறீங்களா என்டிஏ இல்லை உங்களுக்கு வேற கருத்து இருக்கா அதாவது டிடிவி தினகரனால வந்திருக்க ஒரே லாபம் தான் பர்சப்ஷன்ன ஒரு முக்கியமான திருப்பு முனைன்னு சொல்லுவேன் ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி டிடிவி தினகரன் அதிமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர் நிலையிலிருந்து பொதுக்குழுவால் நீக்கப்பட்டார் அன்னைக்கு அதை பண்ணினதுக்கு காரணம் ஓபிஎஸ் உள்ள கொண்டு வரணுங்கிறது ஏன்னா அப்போ தான் அந்த வருஷம் தான் ஓபிஎஸ் வந்து சசிகலாவுக்கு எதிராக தர்மயுத்தத்தை ஆரம்பிச்சிருந்தது அப்போ தமிழ்நாடு முழுக்க அவருக்கு ஒரு ஆதரவு இருப்பது போன்ற அவர் ஒரு பெரும் தலைவர் போன்ற ஒரு தோற்றம் கிடைத்தது அப்போ ஏடிஎம்கே வலுவாக வைக்கணும்னா ஓபிஎஸ் வேணும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ்ஸை திரும்ப கட்சிக்குள்ளே வர சொல்லி எடப்பாடி சைட்லேருந்து ஆட்கள் போய் போய் பார்த்துக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்போது ஓபிஎஸ் வைத்த ஒரு மூணு டிமேண்ட் ஒன்று சசிகலாவை பொதுச்செயலா பொறுப்புலேருந்து நீக்கணும் டிடிவி தினகரனை நீக்கணும் அதுக்கப்புறம் ஜெயலலிதா மரணம் குறித்த விசாரணை நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி சசிகலாவுக்கு எதிராக பன்னீர்செல்வம் இருந்தார் ஏன்னா சிஎம்ஆ இருந்த அவரை வெளியேற்றிட்டு சசிகலா சிஎம்ஆக்கான ஒரு தருணம் வாய்த்தது ஆனால் கடைசியில் அவங்க வந்து ஜெயிலுக்கு போக வேண்டிய கட்டாயமாச்சு அதனால முடியலை அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி வந்தார் எல்லாம் அவங்களுக்கு தெரியும் ஸோ ஓபிஎஸ்னுடைய விருப்பத்துக்கு இணங்க டிடி வித்யநகரன் அன்றைக்கு வெளியேற்றப்பட்டார் அன்றைக்குலேருந்து இப்போ அவரை இந்த என்டிஏக்கு வந்திருக்கிற இந்த ஒரு காலகட்டம் ஒரு எட்டு வருஷ காலகட்டத்தில் ஏடிஎம்கே இருந்த அணிக்குள்ள எப்போதுமே டிடிவி தினகரன் இருந்தது கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அப்போ டிடிவி தினகரன் இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏடிஎம்கே இல்லாத காரணத்தால் டிடிவி தினகரன் இடம்பெற்றார் இப்போ ஏடிஎம்கே இருக்கும் போதும் அவர் உள்ளே வந்திருக்கிறார் ஸோ இந்த எட்டு வருஷ காலத்துல திமுகவும் திமுக ஆதரவு மீடியாக்களும் திட்டமிட்டு உருவாக்கின ஒரு பரப்புரை இல்லாட்டிய உருவாக்கின பிம்பம் கட்டமைத்த பிம்பம் என்ன அப்படின்னா ஏடிஎம்கே இரண்டாகி விட்டது பலவீனம் அடைந்து விட்டது இப்போ ஏடிஎம்கேல யாருமே இல்லை எல்லாரும் போயிட்டாங்க போனது ரெண்டு பேரும் மூணு பேர் தான் ஆனா அத்தனை பேரும் போயிட்டாங்க ஏடிஎம் தலைவர்கள் இல்லை முக்கியமான ஆட்கள்லாம் வெளியில போயிட்டாங்க இன்னொன்று வெளியேற்றப்பட்டவர்கள் அத்தனை பேரும் பிரிந்து போனவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க கட்சியால வெளியேற்றப்பட்டவர்கள் ஆனால் பிரிந்து போனவர்கள் அப்படின்னு சொல்லிட்டா இந்த விதமான ஒரு பர்செப்ஷன் கட்டமைக்கப்பட்டது இப்ப என்னன்னா எட்டு வருஷமா டிஎம்கேயும் டிஎம் கே ஆதரவு ஊடகங்களும் முன்னிறுத்தின இந்த பர்செப்ஷன் முடிவுக்கு வந்திருக்கு அவர் ஏடிஎம்கே குள்ள வல்ல ஏடிஎம்கே கூட்டணிக்குள்ள வந்திருக்கிறார் அப்படிங்கிறப்போ இது இப்ப அவங்க வெளியில இருக்கிற வரைக்கும் அண்ணாதிமுக பலவீனம் பலவீனம் சவுத்துல அதனால ஜெயிக்கவே முடியாது இப்படியே பல பல பரப்புரைகள் இருந்தது சரி பொதுவாக இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஃபேக்டர்ஸ் இருக்குது அதுக்கு டிடிவி ஒரு காரணமே கிடையாது ஏன் ஏடிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்னா ஜெயிச்சது ஜெயிச்சது பதினாறில் இருபத்தி தொடர்ந்து மூன்றாவது முறையாகவும் ஆட்சி அமைப்பதற்கான மேண்டேட்டை ஏடிஎம்கே கோரியது மக்கள்கிட்ட அண்ணாவுடைய மறைவுக்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் வந்திருக்கக்கூடிய தமிழக அரசியல் வரலாற்றில் எம்ஜிஆர் தவிர வேறு யாரும் தொடர்ச்சியாக மூன்று முறை ஆட்சியை பிடித்ததே கிடையாது ஸோ தொடர்ந்து மூணாவது முறையாக இவங்க மேண்டேட் கேட்குறாங்க அப்போ மக்கள் பார்த்தாங்க ரெண்டு தடவை உங்களுக்கு கொடுத்தாச்சு இந்த தடவை மாற்றி போடுவோம் அவ்வளோதான் ரொம்ப சிம்பிள் லாஜிக்கு அன்றைக்கி டிடி விஜயநகரன் இருபத்தி ஒன்றில் உள்ள வந்திருந்தாலும் ஏடிஎம்கே தோற்று இருக்கும் ஆட்சியை கோட்டை விட்டுருக்கும் வேணால் ஏடிஎம்கே கூட்டணிக்கு பத்து சீட்டு கொடுத்தா கிடச்சிருக்கலாம் பத்து சீட்டு கொடுதலாக்கிறது இருந்தாலும் அவர் டிடிவி தினங்களுக்கு பத்தோ பதினஞ்சோ கொடுத்துருப்பாங்களோ அவர் ஒரு ஏழை எட்டி ஜெயிச்சிருப்பார் இதுதான் நடந்திருக்குமே ஒழிய இது வந்து இவர் உள்ளே வந்துட்டால் உடனே டிஎம்கே ஆட்சியை பிடித்திருக்காது அப்படிங்கிற ஒரு அர்த்தமற்ற கற்பனைகள் இருக்குல்ல அதை வந்து சாதாரண ஒரு லேமன் பேசலாம் ஒரு பொலிட்டிக்கல் அனாலிஸ்ட்டு அதை ஏற்றுக்க முடியாது ஏன்னா தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கிறதுக்கு அவங்க இது பண்ணாங்க எம்ஜிஆர் தவுக்கு வேறு யாரும் ஜெயலலிதா உள்பட கலைஞர் உள்பட யாருமே அந்த மாதிரிலாம் ஆட்சியை பிடிச்சது கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த என்டிஏவே வெற்றிகுலர் ஸ்பிளிட்டாக இருந்தது அதனால ஜெயிக்கல அதனால ஏடிஎம்கே க்கு நஷ்டம் பிஜேபிக்கும் நஷ்டம் அப்படி இருந்தது இப்போ களம் ரொம்ப நன்றாக இருக்கிறது டிஎம்கேக்கு ஒரு எதிரான அதிருப்தி அலை வீசுகிறது அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி நாலே இல்லாத ஒரு புதிய வரவாக ஒரு நியூ பிளேயர் தமிழ்நாடு பாலிடிக்ஸுக்கு வந்திருக்கிறார் அவர்தான் விஜய் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏடிஎம்கே கூட்டணி ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழல்ல உள்ளே வந்திருக்கிறார் அதனால திருப்பு முனையை முக்கியமான டி டிடிவி தினகரன் கொண்டு வந்திருக்கிறார் பார்த்தா ஒரு பெரிய வேல்யூ அடிஷன் நான் சொல்ல மாட்டேன் நாளைக்கு வந்து பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராரு முஜராத்துக்கு வராரு மாபெரும் மாநாடு நடக்க போகுது இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவருமே அங்கே வந்து மேடையில் இருக்க போவதாக சொல்றாங்க வேற யாராவது இதுவரை இந்தியாக்குள்ளே அதிகாரப்பூர்வமாக இணையாதவர்கள் யாராவது அந்த மேடையில் எதிர்பார்க்கலாமா நாளைக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கா உங்களுக்கு ஏதாவது தெரியுமா சார் மோடி அவர்களோட மேடையில் மோடி அவர்கள் என்றைக்கு வருகிறாரோ அது வரைக்கும் இந்தியாவில் இடம்பெற்ற தலைவர்கள் அங்கே உட்காருவாங்க அதனுடைய பொருள் இந்தியாவுக்குள் கட்சிகள் வருவதுங்கிறது இருபத்தி மூணாம் தேதியோடு முடிவுக்கு வந்துவிட்டது என்பது அல்ல அதற்கு பிறகும் வரலாம் பட் அன்னைக்கு வரைக்கும் யார் யாரெல்லாம் சீல் பண்ணியிருக்காங்களோ அதிகாரபூர்வமா உள்ள இணையறதுக்கு சம்மதிச்சிருக்காங்களோ அந்த கட்சியினுடைய தலைவர்கள் மேடையில் இருப்பார்கள் மொத்தம் பிரதமரையும் சேர்த்து மொத்தம் எழுபது பேர் மேடையில் அமர்வார்கள் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன் அத்தனை பேர் அமர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன் அதனால இப்போ பிரதமருடைய வருகைங்கிறது எதற்கான ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் அப்படின்னா என்டிஏ அதை குறிப்ப தமிழக என்டிஏ அப்படிங்கிறதுக்கான ஒரு சினர்ஜியினுடைய ரெப்ரசன்டேஷன் இப்போ இது வரைக்கும் ஏடிஎம்கே ஒரு கூட்டம்ன்றது தான் ஏடிஎம்கே கூட்டமா இருக்கும் பிஜேபி ஒரு கூட்டம்ன்றதா பிஜேபி கூட்டமா இருக்கும் இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு இவங்க நடத்துற எல்லாமே என்டிஏ கூட்டமாகட்டான் அதட்ட தலைவரே என்கிட்ட சொன்னோம் ஓகே சோ அதனுடைய ஒரு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இனிமேல் இந்த இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் என் அத்தனை பேர் சேர்ந்து களம் காண்பார் சேர்ந்து மேடையில் இருப்பார் சேர்ந்து பேசுவார் சேர்ந்து உழைப்பாங்க அதற்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அதான் நேற்றைக்கு ப்ரெஸ் மீட்டில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது மாதிரி பிரதமர் இங்கே வர்றது அப்படிங்கிறது வரவிருக்கும் தேர்தலில் தமிழக என்டிஏ வெற்றிக்கான அச்சாரம் அப்படின்னு அதை இங்கே நான் கோட் பண்ண வரும் இது திட்டவட்டமான வெற்றிக்கான அச்சாரம் ஓகே அதற்கான ஒரு கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கு பிரமாதமா இருக்கு அந்த கிளைமேட்டு ரொம்ப ஒரு தீவிரமா பெஸலாகவே தமிழகத்தை தன்னுடைய பொறுப்பில் எடுத்துக்கொண்டே அமித்ஷா அவர்கள் களமாடி வருகிறார் அமித்ஷா இந்த வேலையை கொஞ்சம் முன்னாலேயே பார்த்திருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும் சரி பரவாயில்ல இப்போ அவர் பார்க்கிறாரே அப்படிங்கிறதுல ரொம்ப திருப்தி நீங்கள் ரொம்ப நாளாவே வந்து என்டிஏக்குள்ளே விஜய் வருவதை பத்தி பேசிட்டே வரீங்க அதை நீங்க உங்களோட சொந்தக்கருத்தான் சொல்லாம நிறைய பேரை கோட் பண்றீங்க டெல்லியில பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸ் பீட் பாக்குறவங்க டெல்லியில பாஜக ஆபீஸ் பீட் பாக்குறவங்க இந்த ஜேர்னலஸ்ட்லாம் சொல்றத வந்து நீங்க கோட் பண்றீங்க இன்னுமே வந்து அந்த பாசிபிலிட்டி இருக்கா சார் அது டோஸ் க்ளோஸ் தாவே கவருக்கு அதாவது இந்த ஒரு விஷயம் சிபிஐ நெட்டுக்குள்ள கரூர் வருகிறது என்றால் என்டிஏ நெட்டுக்குள்ள விஜய் வருகிறார் என்று பொருள் இந்த முதல்ல மறைமுகமாக உங்களுடைய எப்படி புரிந்து கொள்ளப்படும்னா உங்களுடைய கூற்று சிபிஐ வைத்து மிரட்டுகிறது பாஜக என்று புரிந்து கொள்ளப்படும் அப்படித்தான் சோகால்டு புரிதல் அப்படிதான் இருக்கும் நீங்க எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கலாம் ஆனால் நெட் ரிசல்ட்டு இந்தியாவுக்குள் வருவதற்கான பாசிபிலிட்டிஸ் இன்னமும் இருக்கிறது விஜய் விஜய் ரொம்ப முக்கியமான அகில இந்திய தலைவர் ரொம்ப முக்கியமான மாநில தலைவர் ஒத்தட்டை மாநில தலைவர்களில் ஒத்தட்ட சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயத்தை சொல்றேன் இப்ப தமிழ்நாடு சைட்ல நம்ம சர்வேஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் குறிப்பாக ட்ராக்கர்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் இதில் வந்து விஜய் குறைச்சல வாக்குகள் பெற்றால் டிஎம்கேக்கு லாபம் அவர் கூடுதலாக வாக்குகளை பெற்றால் என்டிஏவுக்கு லாபம் இப்போ விஜய் வந்து எக்ஸ்பெக்டேஷனுக்கு கீழே அவர் வாக்குகளை பெறுவார் அப்படின்னா அது டிஎம்கேக்கு லாபம் நமக்கு நஷ்டம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நாம் உணர்ந்தால் அநேகமா விஜய் என்க்குள் வருவதுதான் சிறந்ததாக இருக்கும் அது வந்து அவருக்கும் நல்லது நமக்கும் நல்லது அதனால அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில விஜய் என்க்குள் வருவார் அப்படின்னு அந்த மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கு ஏன்னா எக்ஸ்பெக்டேஷனுக்கும் குறைவா அவர் எடுக்கிறாருன்னா விஜய் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டார் ஜீரோல போய் நிற்பார் அவருக்கு அவர் போட்டியிடுறதுக்கு அவரே தோற்கலாம் அவரே தோற்கலாம் எக்ஸ்பெக்டேஷனுக்கு குறைவாக போச்சுன்னா அவரே கூட தோற்கலாம் எது வேணாலும் நடக்கலாம் ஜீரோவில் இருப்பார் இல்லாட்டி ஒன்று அவர் மட்டும் ஜெயிப்பார் இந்த மாதிரி இருக்கும் அதோடு மட்டும் இல்லை என்டிஏவுக்கும் சீட்டு குறையும் எப்படியாவது அட்டனி காஸ்ட் டிஎம்கே மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு ஒர்க் பண்ணுறாங்கல்ல இப்போ அந்த அம்பிஷன் டிஃபிட் ஆகிடுது அப்போ ரெண்டு காரியம் நடக்கணும் ரெண்டுல ஒன்று நடக்கணும் ஒன்று விஜய் வந்து மோர் தென் ஃபிஃப்டீன் பர்சன்ட் எடுக்கணும் மோர் தென் ஃபிஃப்டீன் பர்சன்ட்னா நிச்சயமா டிஎம்கே விழுந்துடும் ஏன்னா டிஎம்கே ஓட்டத்தை பெருவாரியாக அவர் பெறுவார் இதை எந்த அடிப்படையில் சொல்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா ஏன்னா திமுக வாக்குகளை தான் விஜய் அதிகமாக பிரிக்கிறார் என்பது எதன் அடிப்படையில் ரொம்ப சிம்பிள் முதல்ல வந்து சிறுபான்மையினர் வாக்குகள் சிறுபான்மையினர் வாக்குகள் தமிழ்நாடு மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட பதினோரு சதவீதம் இருக்குது நான் வந்து சென்சஸ்ல இருக்கக்கூடிய இதை தான் நான் பதினொன்றுன்னு சொல்கிறேன் இப்போ சவுத்தில் குறிப்பாக திருநெல்வேலி நாகர்கோவில் அங்கே உங்களுக்கு கிரிப்டோ கிறிஸ்டின்ஸ் அதிகம் அதெல்லாம் சேர்த்தா பதினாலு பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் போகும் அப்படிங்கிறப்போ கிறிஸ்டியன்ஸ் ஓட்டு பெருமளவு விஜய்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதுவே அஞ்சு ஆறு சதவீதம் வரைக்கும் போகும் ஏன் கிறிஸ்டியன்ஸ் ஓட்டு போகுது அப்படின்னா இவர் யாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும் வேற ஜோசப் விஜய் அப்படிங்கிறது தெரியும் இன்னைக்கு வரைக்கும் சுதந்திரத்துக்கு பிந்தைய தமிழ்நாட்டில் ஒரு கிறிஸ்தவர் ஒருவர் பேன் தமிழ்நாடு லீடராக எமர்ஜானதே கிடையாது ஸோ ஒரு கிறிஸ்தவ சமுதாயத்திலேருந்து ஒரு பெரிய ஒருத்தர் ஒரு ஒருத்தர் வந்து பெரும் லீடராக எமர்ஜாராருன்னா அந்த கிறிஸ்தவ சமுதாயமே அங்கீகரிக்க மாட்டேன்னு சொல்லாது ஏன்னா அவங்க சமூகத்திலேருந்து திடீர்னு தமிழகம் தழுவிய ஒரு தலைவர் உருவாராருன்னா அவருக்கு எதிராக அது எப்படி செயல்படும் அது ஒன்று இரண்டாவது முஸ்லிம்ஸ் வந்து பெரும்பாலும் இன்டாக்ட் டிஎம்கேட இருப்பாங்க ஆனா முஸ்லிம் பெண்கள் குறிப்பா பதினெட்டுல இருந்து நாற்பது வயதுக்குட்பட்ட பெண்கள் விஜய நோக்கி போறாங்க இதுக்கு என்ன ஆதாரம்னா நாங்க தொடர்ந்து இப்ப சர்வே எடுத்து விட்டுருக்கோம் அதிமுகவுக்கு வரக்கூடிய பெண்கள் வாக்குகள் விஜய்க்கு போலையா இல்ல ஏடிஎம்கே உடைய பெண்கள் வாக்குகள் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னால தேங்கி விட்டது அந்த பெண்கள் வாக்குகளை பெருமளவு டிஎம்கே இருத்தது அவங்க ஸ்கீம்ஸ் எல்லாம் மூலம் இப்ப பெண்கள் வந்து பெருமளவு விஜய்க்கு போறாங்கன்னா அதனால ஏற்படுற நஷ்டம் டிஎம்கே அதே போல இளைஞர்கள் எல்லாத்துக்கும் மேல இந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் பெருமளவு வாக்கு அது வந்து விஜயை நோக்கி போகின்றன இப்போ பட்டியல் சமூக வாக்கு அது போறதுனால நேரடியா திருமாவளவன் பாதிக்கப்படுவார் திருமாவளவன் டிஎம்கே கூட்டணியில் இருக்கிறதுனால கரஸ்பாண்டிங்காக டிஎம்கே கூட்டணியும் பாதிக்கும் அதனால மோரர்லஸ் டிஎம்கேக்கு நஷ்டம் அதே நேரத்தில் ஏடிஎம்கே ஃப்ரண்ட்டுக்கு நஷ்டம் இல்லையா இருக்குது என்ன அப்படின்னா டிஎம்கேக்கு எதிரான அதிருப்தி வாக்குகள் இருக்குல்ல அது டோட்டலாக ஏடிஎம்கேக்கு வராமல் ஒரு போர்ஷன் போகும் ஆனால் இந்த அதிருப்தி வாக்குகள்ங்கிற ஃப்ரண்டில் மட்டும்தான் என்டிஏ வாக்குகளை இழக்கும் ஆனால் டிஎம்கே சைடு எதை இழப்பாங்கன்னா சிறுபான்மையினர் வாக்குகளை இழப்பாங்க முஸ்லிம் பெண்களுடைய வாக்குகளை இழப்பாங்க ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இழப்பாங்க யங்ஸ்டர்ஸ் ஓட்டை இழக்கிறாங்க இவ்வளவு இருக்கு அஞ்சு ஃப்ரண்ட்ல அவங்க இழக்கிறாங்க அதனால எந்த அளவுக்கு ஓட்டுகளை அவர் பிரிக்கிறாரோ அந்த அளவுக்கு டிஎம்கேக்கு நஷ்டம் இப்போ வந்து நாங்க ஒரு சர்வே பண்ணியிருந்தோம் அதை வந்து உடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய சென்னையில் பாத்தீங்கன்னா சென்னையில் மிக பெரிய அளவில் விஜய் வந்து ஒரு ஃபைட்டை கொடுக்குறாரு இப்போ வந்து எங்களுடைய கருத்து கணிப்புப்படி இப்போ ஒரு தொகுதியில் டிஎம்கே இருபத்தி எட்டு பர்சன்ட் இருக்கு அப்படின்னா விஜய் வந்து இருபத்தி ஆறு பர்சன்ட் இருக்காரு ரொம்ப என்டிஏ இருபத்தி நாலு பர்சன்டில் இருக்கு ஸோ சரியான ஃபைட்டு இப்போ இந்த சூழ்நிலையில இருந்து விலகி காங்கிரஸ் வந்து இங்கே சேர்ந்தால் என்ன இல்லை அதுக்கான பாசிபிலிட்டி இன்னுமே இருக்கா சார் இல்லைன்னு எப்படிங்க சொல்ல முடியும் அதுக்கான அறிகுறிகள் என்ன தெரியுது அதுக்கு அதுக்கு என்ன ரீசன்னா முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறது இப்போ மாணிக்கம் தாக்கூர் இவ்வளவு தூரம் சொல்றாரு அதே போல பிரவீன் சக்கரவர்த்தி போய் போய் பேசுறாரு இதெல்லாம் மேலிட சம்மதமும் ராகுல் காந்தியோட சம்மதம் இல்லாமல் நடந்திருக்குமா இல்ல வேற ஒண்ணு இருக்கு இது வந்து வெறும் பிரஷர் டாக்டிக்ஸ் இந்தியாவில யாரையுமே வந்து ராகுல் காந்தி என்னுடைய பிரதர் நாங்கள ஒன்று குழம் ஒன்று சொன்னதே இல்லை ஸ்டாலின் அவர்கள் தான் என்னுடைய பிரதர் அப்படின்னு சொல்லி ரொம்ப உறவு கொண்டாடினார் ராகுல் காந்தி அவர்கள் அதே நேரத்தில் விஜயோடையும் அவர் பேசுகிறார் பிரதர்ன்னு சொல்லிட்டு இருந்தாலும் என்ன ஏன் பிரதர்னு சொல்கிறவரு தமிழ்நாடு வரைக்கும் வந்தார் கூடலூர் வரைக்கும் வந்தவர் அப்படியே பிரதரை பார்க்கறதுக்கு சென்னைக்கு வரக்கூடாதா ஏன் சென்னைக்கு வரல தமிழ்நாட்டுக்கு வந்த ராகுல் காந்தி ஸ்டாலினை சந்திக்கிற தவிர்த்தார்ல அதையே தவிர்த்தார் சரி அதே போல் இன்னொன்னு சொல்கிறேன் ராமதாச திடீர்னு செல்வ பெருந்தகை சந்திக்கிறார் சந்திச்சுட்டு வெளியில் வந்து பேட்டி கொடுத்தப்போ ராம்தாஸ் போன்றவர்கள்லாம் கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு இவராகவே அழைப்பு கொடுக்குறாரு உடனே வன்னிய அரசு விடுதலை சிறுத்தைகள் இந்த மாதிரி பாமகலாம் இருந்தால் நாங்கள் மறுபரிசீலனை பண்ணுவோம் பிஜேபியும் பாமகவும் இருக்கிற இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் இருக்காதுன்னு சொல்கிறார் அதுக்கு அடுத்த நாள் மாணிக்கம் டாக்கூர் ஒன்று சொல்கிறார் நான் வந்து உயர்நிலை கமிட்டிகிட்ட விசாரித்தேன் அப்படி விசாரிக்கிறப்போ நாங்கள் யாரும் இந்த மாதிரி ராமதாஸை போய் பார்க்க சொல்லி செல்வப்ருந்தகைக்கு உத்தரவிடலை அப்படின்னு சொன்னாங்க நம்ம செல்வப் பிறந்தகை யார் சொல்லி போய் பார்த்தா மேலிடம் சொல்லி போய் பார்த்தாரா இந்த கூட்டணியிலே இல்லாத ஒரு கட்சி தலைவரை செல்வப் பிறந்தகை ஏன் சந்திக்க வேண்டும் கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி மாணிக் தாக்கூர் சொல்றார் இப்போ அதே மாணிக் தாக்கூர் இன்னொரு கட்சியை சேர்ந்த விஜய பிரவீன் சக்கரவர்த்தி மீண்டும் மீண்டும் சந்திச்சாருன்னா ஏன் கேள்வி கேட்கல விஜயுன்னர் கட்சியை சேர்ந்தவர் தான் டிஎம் கே இல்லாதவர் தான் பிரவீன் சக்கரவர்த்தி சந்திக்கிறார்ல நீ என்ன சந்திச்சு ஏன் கேட்கலையே அப்படின்னா பொருள் என்ன இத வந்து ரொம்ப மேலோட்டமா பார்த்தா பிரஷர் புரிஞ்சுக்கலாம் ஆனால் நான் இன்னைக்கு சொல்லுவேன் விஜய் பக்கம் காங்கிரஸ் போறதுக்கான சாத்தியங்களும் உண்டு அது அவங்களுக்கு ஒரு சில லாபம் என்ன இப்ப டிஎம்கேயோட நீங்க இருக்கீங்க இருந்தால் என்ன கிடைக்கும் எமில்நாட்டுல ஏதோ போட்டியிடுவீங்க எம்பிக்கள் போட்டியிட்டா எம்பிக்கள் உத்தரவாதம் எம்பிக்கள் உத்தரவாதம் இருக்கட்டும் எம்பி இப்ப எம்எல்ஏ எலெக்ஷன் எம்எல்ஏக்கள ஏதோ கொஞ்சம் ஜெயிப்பீங்க ரைட்டா ஓகே அதை தாண்டி டிஎம்கே ல பணம் ஒண்ணும் கிடையாது சரி விஜயோட நான் அலையன்ஸ் வைக்கிறேன் தமிழ்நாட்டுல பெருசா என்னால ஜெயிக்க முடியுதோ இல்லையோ ஏன்னா விஜய்க்கு எவ்வளவு ஓட்டுன்னு எனக்கு தெரியாது சரி ஆனால் பாண்டிச்சேரில நான் கவர்மெண்ட ஃபார்ம் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில கேரளால நிச்சயமா காங்கிரஸ் ஜெயிக்கும் ஆட்சி அமைக்கும் அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு அதுக்கு நல்ல உதாரணம் மக இது மாநகராட்சி தேர்தல் ரைட்டா அவங்க கம்ஃபர்டபுளா பண்ணியிருக்காங்க இப்போ அந்த வெற்றிய உறுதி செய்யற விதமா கேரளத்துல விஜய் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்த முடியும் தமிழ்நாட்டை காட்டிலும் அதிகமா விஜய்க்கு கூட்ட வரக்கூடிய இடம் கேரளம் ஆக கேரளத்துல அவரை பயன்படுத்திக்கலாம் பாண்டிச்சேரிங்கிற ஒரு சின்ன ஸ்டேட்டு கிடச்சிடும் இப்போ நான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க கேரளாலையும் நான் ஆட்சி அமைச்சிருவேன் பாண்டிச்சேரியில் ஆட்சி அமைச்சிருவேன் தெலுங்கானாவில் ஆல்ரெடி ஆட்சி இருக்குது கர்நாடகத்தில் இருக்கு ஸோ பேன் சவுத் இந்தியா என் பேக்கெட்டில் வந்துடுமே தமிழ்நாட்டில் வெற்றி உத்தரவாதம் சார் தமிழ்நாட்டில் ஜெயிச்சாப்பில் உங்களுக்கு என்ன அமைச்சரவையில் சீட்டாக கொடுக்க போகிறாங்க எங்க ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டை தான் கலைஞர் கொடுத்தாரு காங்கிரஸ் இருந்து கொடுத்த ஆதரவை பயன்படுத்தி தான் அவர் கவர்மெண்ட்டை நடத்தினார் அன்னைக்கு காங்கிரஸ்காரங்களுக்கு தானே கொடுத்தாரு தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் இல்லைன்னா உங்கள் கவர்மெண்ட் காங்கிரஸ் கவர்மெண்ட் கவர்மெண்ட்டாக வரப்போகுதுங்க டிஎம்கே ஜெயிச்சால் டிஎம்கே மட்டும்தானுங்க ஆட்சி செய்யும் இப்போ ரீசண்டாகவே ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார் என்னன்னா அந்த ஆட்சியில் பங்குங்கிறது கிடையாது அப்படின்னு அவருடைய அமைச்சரவை சகாக்களும் அதை தான் சொல்கிறாங்க ஆனால் நீங்கள் விஜயோட வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் பாண்டிச்சேரி உத்தரவாதமாக கிடச்சிரும் அவரை நீங்கள் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தால் கேரளம் கிடச்சிரும் ஆல்ரெடி தெலுங்கானா கர்நாடகா இருக்குது ஸோ சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆறு ஸ்டேட்டில் நாலு ஸ்டேட்டு உங்கள் கைக்கு வந்துருந்தேன் எக்ஸப்ட் ஆந்திரம் அண்டு தமிழ்நாடு இது பெட்டர் இல்லையா ஏன்னா நார்த்தில் அடி வாங்கிக்கிட்டே இருக்கிறப்போ இது ஒரு ஃபேஸ் லிஃப்டிங்கில் இதெல்லாம் காரணங்கள் அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்குது அதே நேரத்தில் அனதர் ஃபிஃப்டி பர்சென்ட்டு விஜய் என்டிஏவுக்குள்ளே வர்றதுக்கும் சான்ஸ் ஆல்ரெடி வந்து இங்கே நிறைய கூட்டணி கட்சிகள் இருக்காங்க இவர்களுக்கு சீட் ஷேரிங்கே வந்து இங்கே வந்து ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குன்னு தோணுது என்டிஏக்குள்ளே விஜய்யும் வந்தால் இந்த சீட் ஷேரிங் இனிமேல் குழப்பமே சீட் ஷேரிங்க்காக ஒரு முக்கியமான கட்சியை வேண்டாம்னு ஏங்க சொல்லணும் நீங்கள் சீட்டு நிறையா நிற்கலாங்க ஜெயிக்கணும்ல நீங்கள் ஜெயிக்கணும் சார் நீங்களே கூட ஒரு கட்சி ஆரம்பித்து இரநூத்தி முப்பத்தி நாலுலேயும் நிக்கலாங்க உங்களை யாரும் தடுக்கலை ஜெயிக்கணும்ல நாலு ஓட்டு வாங்கணும்ல நீங்கள் இப்போ விஜயும் உள்ளே வரான டோட்டல் ஸ்வீப்புங்க விஜய்க்கும் தொகுதிகள் கொடுக்கணும் இல்லைங்களா எல்லாம் கொடுத்தா ஆகணும் அதுக்கேற்றபடி மற்ற கட்சிகள் அவங்கவுங்களுக்கான தொகுதியை கொஞ்சம் விட்டு கொடுப்பாங்க ஆனால் அப்படி விட்டு கொடுக்கறதுல ஒரு ஒரு நன்மை இருக்குது ஒரு தீமை இருக்குது தீமை என்ன அப்படின்னா கொஞ்சம் தொகுதி குறையும் நன்மை என்னன்னா போட்டியிடுற எல்லா இடத்துலையும் நீங்கள் ஜெயிப்பி உத்தரவாதம் இப்போ விஜயும் உள்ள வர்றாருனா விஜயும் உள்ள வர்றாருன்னா நிச்சயமாக இரநூறு தொகுதிகளுக்கு மேலே ஜெயிக்கும் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வெற்றி ரெண்டாயிரத்தி பதினொன்று வெற்றி மாதிரி இருக்கும் பிச்சுக்கிட்டு போவோம் இப்போ எடப்பாடியார் சில நாட்களுக்கு முன்னால் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தார் இந்தியா டுடேக்கு பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு அந்த என்ன சொல்லியிருந்தாரு நாங்கள் திட்டவட்டமாக இரநூத்தி பத்து தொகுதிகளில் ஜெயிப்போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார் விஜய் என்க்குள்ளே வராமல் இந்த இரநூத்தி பத்துங்கிற எண்ணிக்கை சாத்தியம் கிடையாது அப்படின்னா அதோட பொருள் என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்க அதுதான் சொன்னேன் ஒரு முக்கியமான அமைச்சர்

சார் எலெக்ஷன் கமிஷன் நோட்டிபிகேஷன்ல கமல்ஹாசன் கட்சிக்கு ஒதுக்கி இருக்கிறது இருக்கு சார் அது மட்டும் ஏன் உங்க கண்ணில் படல இல்லை இது எப்படி புரிந்து கொள்ளப்படும்னா அகைன் சிபிஐ வச்சு மிரட்டி அவங்க ஓகே சொன்ன உடனே இந்தாங்க அவங்களுக்கு நீங்க கேட்ட விசில் சின்னம் அப்படிங்கிற அதாவது தமிழ்நாட்டினுடைய காட்சி ஊடகங்கள் பெரும்பாலான காட்சி ஊடகங்கள் திமுக ஆதரவு காட்சி ஊடகங்கள் நான் அடிக்கடி சொல்லுவேன் திமுகவுடைய காட்சி ஊடகம்னா கலைஞர் டிவியோட முடிஞ்சிடல அப்படி நிறைய இருக்கு அவங்களுடைய பரப்புரை அப்படித்தான் இருக்கும் அப்படி பார்த்தா இல்லை அவனே ஒன்று கேட்குறேன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இப்போ ஸ்ட்ராட்டஜி ஒர்க்கெல்லாம் எல்லாம் ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு ஆர்கனைசேஷன் அவங்க பேரெல்லாம் சொல்ல விரும்பல அவங்கள திடீர்னு போலீஸ் தூக்கிட்டு போனதா பல விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோமே இப்போ அதுக்கு என்ன பேர் அது உண்மையாக இருந்தால் அதனுடைய பெயர் என்ன இப்போ அந்த மாதிரி எதுவும் இங்கே நடக்குது இது வந்து ஒரு ப்ராப்பர் வழக்குங்க இன்னொன்று சிபிஐ விசாரணை அப்படிங்கறதே உச்ச நீதிமன்றத்தில் விஜயுடைய கட்சி வைத்த கோரிக்கை நாங்க இந்த மாநில அரசின் விசாரணையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு அவங்க கேட்டு வாங்கினது சிபிஐ விசாரணை ஒன்றும் மத்திய அரசு திணிச்சதில்லை உச்ச நீதிமன்றம் அவங்க கோரிக்கைக்கு ஏற்ப ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியினுடைய மேற்பார்வையில சிபிஐக்கு உத்தரவிட்டு இருக்கு இது வந்து தாவேக்கா வாங்கி வந்த வரம் மறந்திராய் ஸோ அதனால தான் வந்து இருபத்தி மூன்றாம் தேதியோட என்டிஏ கூட்டணி சீல்டு கிடையாது அதுக்கப்புறமும் வந்து எந்த கட்சி வேணால் வரலாம் வரலாம் எந்த கட்சி வேணாலும் வரலாம் தாவேக்கா வரலாம் ஆல் ஆஃப் அ சடன் திடீர்னு ஒரு ஒரு பெரிய ஒரு அப்படி ஒரு டேர்னிங் பாயிண்டாக திட்டத்தப்பட அறிவிப்பு வந்து உள்ளுக்குள்ள தாவேக்கா வருவதற்கு வாய்ப்பு உண்டு உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம் நான் ராஜவேல் நாகராஜன் பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சிங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள் அந்த லிங்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசி தமிழாக பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம் நன்றி வணக்கம்